ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம galatta சமையலில் வந்து ஒயிட் ரைஸும் மீன் குழம்பு நெத்திலி ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இன்றைக்கும் ஒரு கலாட்டாவாக தான் இருந்தது. நம்ம கலாட்டா பண்ணுறோமோ இல்லையோ, நிறைய நடந்தது இந்த வீடியோவில். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒலையை வச்சுட்டு அரிசியை சாப்பாடு வடித்து முடிச்சிட்டோம். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வடிச்சிருந்தது. என்ன கலாட்டானா இது மாதிரி தான் மேகம், கருமேகம் வந்து மழை அதிகமாக வந்துடுச்சு. அப்புறம் ஆயா வந்து வெங்காயம் பூண்டுலாம் உரிச்சிட்டு இருந்தாங்க. முக்கி வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தான். நம்ம பிளான் பண்ணதே வீடியோ எடுக்கணும் எடுக்கணுன்ட்டு பிளான் பண்ணது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம பிளான் பண்ணிட்ட பிறகு மழையும் கூடயே வந்துடுச்சு. குறுக்க இந்த கௌஷிக் வந்த மாதிரி மழையும் வந்துடுச்சு. கொஞ்சம் நிறைய டிஸ்டர்பாக இருந்தது. அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுட்டு குண்டான் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு, எண்ணெய் கூட எண்ணெய் காய்ச்சிட்ட பிறகு கடுகு வெந்தயம் போட்டு பொரி பொரிய விட்டுட்டோம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்ட பிறகு அதில் கருவேப்பிலை போட்டு அதையும் பொரிய விட்டுட்டோம். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து மாடியில் சமைக்கிற மாதிரி தானே பிளான் பண்ணியிருந்தோம். பார்த்தா ரொம்ப காற்று அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் இது பண்ண முடியலன்ட்டு இருக்கவே இருக்குன்ட்டு கார் பார்க்கிங் வந்து அங்கே ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இது பண்ணிட்டோம். அதுக்கப்புறமேட்டி கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சிட்ட பிறகு அது நல்லா வதக்கிக்கணும். இந்த வாட்டி எதுவுமே வந்து பெரியவங்க ஹெல்ப் பண்ணல, பசங்களே வந்து எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. ஆனால் இருந்தாலுமே நீங்களும் இது மாதிரி சமைக்கணும் அப்படின்னு நினச்சா கூட பெரியவங்களை வச்சுக்கிட்டு தான் சமைக்கணும், நெருப்பில் சமைக்கும் போதெல்லாம். அதுக்கப்புறமேட்டி கருவேப்பிலை இதுவாகிட்ட பிறகு பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும். பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கிட்டோம். பூண்டு நல்லா இதுவாகிட்ட பிறகு வெங்காயம் தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டோம். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வைக்கணும். அப்புறம் இவங்க பாருங்க எல்லாம் உக்காந்துட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் இது எண்ணெய் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிட்ட பிறகு மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். அப்படியே எண்ணெய் பிரிகிற அளவுக்கு. அப்புறமேட்டி புளி கரைசலை அதில் வந்துட்டு ஊற்றணும். அதுக்கப்புறம் மஞ்சாத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிச்சிட்ட பிறகு மீனை எடுத்து போட்டு, மீனை போட்ட பிறகு நல்லா கிண்டக்கூடாது, நல்லா நல்லா சலசலன்னு கொதிக்கணும்.
பாருங்க, செம்ம மழை, செம்ம காற்று, காற்றடிக்குது, அடுப்பு எரியவே இல்லை. எப்படியோ இது பண்ணிட்டோம். அதுக்கப்புறமேட்டி நெத்திலி ஃப்ரை இருந்தாலும் விடாப்புடியாக இந்த நெத்திலி ஃப்ரையையும் பண்ணிட்டு போகணுன்ட்டு அந்த இதுலேயே உக்காந்து இது பண்ணோம். எண்ணெயை ஊற்றி நல்லா கொதிச்சிட்ட பிறகு நெத்திலி அதில் போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ஆனால் உண்மையாக டேஸ்ட்டு நல்லா இருந்தது. வீடியோவுக்கு சொல்கிறேன்னு இல்லை, உண்மையாலுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. பசங்களே செஞ்சாலும் சொல்கிறத கேட்டு சமைச்சு நல்லாவே வந்திருந்தது வீடியோ. நான் அந்த மழை வரவும் சரி கேஸ் ஸ்டவ்வில் தான் போய் மேலே எடுத்து பண்ணிடலான்னா கூட இல்லை இல்லை இதுலேயே செஞ்சிடணுன்ட்டு இது பண்ணாங்க. உங்களுக்கு இது மாதிரி வீடியோஸ்லாம் வேணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் டேஸ்டிங் தான் சூப்பராக இருந்ததுன்னாங்க.